அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் ஏ எஸ் சிவகுமார். லக்ன பலன்கள் பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் பதினோரு லக்னங்கள் பலன்கள் பார்த்தாச்சு. இப்போ பன்னிரெண்டாவது லக்ன பலன்கள் பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? பன்னிரெண்டாவது லக்னமாக மீன லக்னம் வருகிறது. இந்த மீன லக்னக்காரர்களுடைய பல பலாபலங்களை தான் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு பாவக பலன்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம் மீன லக்னத்துக்கு. சரிங்களா? மீன லக்ன பாவக பலன்கள். முதல் பாவம் லக்ன பாவத்துக்கு என்னென்ன பலன்கள் வருதுன்னு பாருங்கள். மீன லக்னத்துக்காரங்க பளபளப்பான மேனியை உடையவர்கள். பெரும்பாலும் மாநிறம் உடையவர்களாக இருப்பார்கள். நிதானம் உடையவர்கள், பதட்டப்பட மாட்டார்கள். நம்பிக்கைக்குரியவர்கள், பெருந்தன்மை உடையவர்கள். எல்லோரிடத்திலும் சகஜமாக பேசுவார்கள், பழகுவார்கள். சங்கோஜம் என்பது இவரிடம் சுத்தமாக இல்லை. ஒரு பொறுப்பை ஏற்க தயங்குவார் அல்லது நழுவிடுவார். ஏதாவது தலைமை பொறுப்பை ஏற்று நடத்துங்க அப்படின்னு சொன்னால், இந்த நான் பார்க்குறேங்க அப்புறம் பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லி நழுவி போயிடுவார். ஆனால் பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் பிறர் மெச்சும்படியான, பிறர் பாராட்டும்படியான சாதனைகளை செய்து காட்டுவார் அந்த காரியத்தை. ஜாதகருக்கு மறதி இருக்காது, ஞாபக சக்தி அதிகம் உடையது. ஜாதகருக்கு மறதி இல்லை, ஞாபக சக்தி அதிகம். குற்றம் செய்ய செய்தவரை மன்னிக்கும் தன்மையோட, என்னடா போச்சு நம்ம தான் அந்த தெரிஞ்சு தான் பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுறது விடுங்க அப்படின்னு சொல்லி மன்னிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த மன்னிக்கும் தன்மை இயல்பாக ஒரு இடத்தில் உண்டு. சிறிய காரியங்களில் ஈடுபட மாட்டார். அதாவது சிறு சின்ன சின்ன விஷயத்துல ஆனால் சில்லறத்தனமான வேலை அப்படின்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி விஷயத்துல ஈடுபட மாட்டார். அவர் ஈடுபட்டாலே அது பெரிய காரியங்களாக தான் இருக்கும். பெரிய காரியம் நல்லா ச சா சாதனை புரியக்கூடிய சக்ஸஸ்ஃபுல்லான விஷயத்தை தான் அவர் அவர் செய்ய போகிறாருன்னு அர்த்தம். எந்த காரியத்திலும் நவீன முறையை கையாண்டு வெற்றி பெறுவார். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் டிஜிட்டல் முறையை எடுத்துக்கிட்டு அவங்க வெற்றி பெறுவாங்க. கார் வாங்க ஆசை உடையவர்கள். கார் வாங்கிறதுக்கு ஒரு ஆசை இருக்கும் அவங்களுக்கு. இப்போ மீன லக்னத்துக்கு இரண்டாம் பாவக பலன்கள். சிரித்து பேசுவதிலும் பிறர் தன் வசமாக்கிக் கொள்வதிலும் சாமர்த்தியர்கள். சிரித்து பேசுறதுலையும் சரி, பிறரை தன் வசமாக்கி பேசுவதிலும் சரி, ரொம்ப சாமர்த்தியமாக செயல்படுவாங்க. விட்டு கொடுப்பது போல் நடந்து பிறகு தம் வழிக்கே மற்றவரை கொண்டு வந்து விடுவார்கள். ஆரம்பத்தில் விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த விட்டு கொடுக்கறத விட்டுட்டு மற்றவர்களை தம் வழிக்கே கொண்டு வந்துடுவாங்க.
பஞ்சாயத்து செய்வதில் நியாயமானவர்கள். நல்ல நியாயமான பஞ்சாயத்து பண்ணுவாங்க. அதாவது ரெண்டு பேத்துக்குள்ள சமாதான உடன்படிக்கைன்னா எது நியாயமோ அந்த நியாயத்தை பேசுவார்கள். இவருடைய நடத்தை குடும்பத்தை குடும்பத்தினருக்கு ரொம்ப பிடிச்சிரும். இவரோட நடத்தை குடும்பத்துக்கு ரொம்ப பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு நியாயவாதியாக தான் நடந்துக்குவாங்க. இவரை மற்றவரும் நல்லபடியாக நடத்துவார்கள். இவரும் எல்லோரிடமும் நல்ல விதமாக நடந்து கொள்வார்கள். இவர் பிறந்தது முதல் இவர் குடும்பத்தில் வளர்ச்சி ஏற்படும். இந்த லக்கணத்தில் ஒருத்தர் பிறக்கிறார்னா அப்போலேருந்து அந்த குடும்பம் வளர்ச்சி ஏற்படும். பல் பிரச்சனைகளும் உண்டு. கண்ணாடி போடும் தன்மையும் இவர்களுக்கு உண்டு. கண்ணாடி அணியாத மீன லக்கணக்காரர்களை பார்ப்பதே கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். குடும்பத்தில் ஆசிரியர் அல்லது ஆசிரியர் வேலைக்கு படித்தவர்கள், ஆசிரியராக இருப்பாங்க அல்லது குரு கல்வி அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு கல்வியை டியூஷன் சென்டர் நடத்துவாங்க. ஏதோ ஒரு கல்வியை அவர்கள் போதித்து கொண்டிருப்பார்கள். சீருடை பணி, இன்ஜினியர் இந்த குடும்பத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. உணவு, மருத்துவம், இபி, என்ஜினியரிங், கான்ட்ராக்ட், வாகனத்துறை இது சம்பந்தமான வருமானம் உங்களுக்கு உண்டு. பெரும்பாலும் ஜாதகர் கடைக்குட்டியாக இருப்பார். மீன லக்னக்காரங்க பெரும்பாலும் கடைக்குட்டியாக இருப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. மீன லக்னத்துக்கு மூன்றாம் பாவக பலன்கள் உண்டு. பலன்கள் ஜாதகருக்கு சகோதர சகோதரிகள் உண்டு. இவங்க வீட்டில் செல்ல பிள்ளையாகவே வளருவாங்க. கம்யூனிகேஷன் சார்ந்த துறை சிறப்பு. ஃபோன் அடிச்சிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டார், எடுத்துக்கலாம் அப்புறம் அப்படின்னு சொல்லி தான் விடுவார். இந்த குடும்பத்தில் சூசைட் பண்ணிக்கிற கூடிய அளவில் ஒரு முயற்சிகள் நடந்திருக்கும். இவருக்கே சில சமயம் தற்கொலை செய்யலாம் அப்படின்ற எண்ணெல்லாம் வந்திருக்கும். மாமனார் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. மாமனார் இருக்கிற குடும்பத்துக்கு தான் அவங்க போவாங்க. ஆனால் மாமனார் வழியில் துர்மரணம் ஒன்று சம்பவிக்கும். அத்தையின் மனவாழ்வு சரியில்லை. இளைய சகோதரம் ஒன்று அழிந்துவிடும். அப்படின்னா என்ன, காணாமல் போயிடுவாங்க, இல்லைன்னா அவங்களோட உறவு நிலை இருக்காது. ஏதோ ஒரு வகையில் அந்த இளைய சகோதரம் ஒன்று பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். ஜாதகிக்கு ஜாதகருக்கு ஒரு கரு அபார்ட் ஆகும், ஒரு கரு களையும் தன்மை உடையது. ஆண்களுக்கு மனவாழ்வு அமைவதிலோ அமைந்த பிறகோ திருப்திகரமான மனவாழ்வு அமைவதில் சிரமம் இருக்கும். நல்லா கவனிச்சிங்க. ஆண்களுக்கு சுக் மூணு எட்டு சம்மந்தப்படுறதுனால ஒரு அழகான வாகனத்தினால ஒரு டூ வீலர் விபத்து ஏற்படும். அதனால் கவனிச்சுக்கணும். அழகான வா வாகனம், அந்த வாகனத்தை எடுத்து ஓட்டினாங்கன்னா அதில் ஒரு சிறு விபத்துகள் ஏற்படும். டாய்லெட்டில் செல்ஃபோனு மொபைல் யூஸ் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. டாய்லெட்லேயும் போய் போய் அங்கே பார்த்தீங்கன்னா டாய் டாய்லெட்டில் உட்காந்துட்டு மொபைலு செல்ஃபோனை யூஸ் பண்ணி பார்த்துட்ருப்பாங்க. பத்திரப்பதிவு சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. பெண்களுக்கு ஜாமீன் போட்டாங்கன்னா அந்த அந்த ஜாமீன் போட்ட பிரச்சனைக்காக அவங்க அலைய வேண்டியது இருக்கும். ஆண்களாக இருந்தால் வேறு பெண் தொடர்பு இருக்குமோ என்று சந்தேகப்பட்டு மனைவி கேள்விகள் கேட்பார்கள். ஜாதகருக்கு ஒரு தீய பழக்கம் இருக்கும். அந்த சீட்டு போடுறது, எம்எல்எம்மு இவற்றால் பாதிக்கப்படாத மீனமே இல்லையேன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த மீனம் உங்களை பாதிக்கும். மீன லக்னத்திற்கு நான்காம் பாவக பலன்கள். மீனம் நான்காம் பாவம் தாயார் ஆதரவு உண்டு ஜாதகருக்கு. வயது வளர வளர தாயாருடைய உடல்நலம் பாதிச்சிரும், உடல்நலம் பாதிக்கும். எப்போதுமே சுகவாசி, கடன் வாங்கியாவது சுகவாசியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. கல்வி உண்டு, வெளியூர் கல்வி, அது கல்வி உண்டு, வெளியூர் கல்வியில் படிப்பாங்க. கற்ற கல்வியால் பயன் உண்டு. எந்த துறையிலுமே திறமை பெற வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். ஆரம்பத்திலேயே நல்ல உத்தியோகம் கிடைக்கும். சரிங்களா? ஆரம்பத்தில் நல்ல உத்தியோகம் கொடுக்கும். வீடு கடன் வாங்கி கட்டுவார். அதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு தான் ஆளாவாங்க. இவரெல்லாம் இவங்கெல்லாம் வீடு கட்டினா கட்டுறதுக்கு அளவாக யோசித்து தான் கட்ட வேண்டும். கார் வாங்கினாலும் பெரிய பிரச்சனை, பெரிய பெரிய கார் வாங்கி பிரச்சனைகளை சந்திச்சிருவாங்க. ஒரு மனை வாங்கினால் நாலு ஒரு நாலு வருஷத்துக்குள்ளே இன்னொரு மனை வாங்குவார். ஒரு ஒரு மனை வாங்கிட்டார் அப்படின்னா, ஒரு அதாவது ஒரு காலி நிலம் ஒன்று வாங்கிட்டாருனாலும் ஒரு சொத்து வாங்கிட்டாருனாலும் நாலு வருஷத்துக்குள்ளே இன்னொரு சொத்தை வாங்கக்கூடிய அமைப்பு அவருக்கு உண்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, மனை யோகம் உடைய ஜாதகர்கள் அவர்கள். ஊரின் ஒதுக்குப்புறத்தில் சொத்து வாங்கி அதை டெவலப் பண்ணுவாங்க. தாயாருக்கு ஒரு கண்டம், கிணற்றில் விழும் கண்டம் இருக்கும். ஜாதகருக்கும் நீர் கண்டம் சார்ந்து தொந்தரவுகள் இருக்கும். ஜாதகருடைய ஜாதகருக்கு வைக்கக்கூடிய முதல் பெயர் சக்சஸ் ஆகாது, இரண்டாவது பெயர் சக்சஸ் ஆகும். வைரக்கம்மல் போட ஆசை, போட்டால் தொலைந்துவிடும் அல்லது ஏமாற நேரிடும். சரிங்களா? வைரக்கம்மல் போடுறதுக்கு ஆசை, அந்த ஆசை இருக்கலாம், ஆனால் போட்டால் தொலைஞ்சிரும். இல்லைன்னா அது அதனால் ஒரு ஏமாற்றம் கொடுக்கும். மீன லக்னத்திற்கு அடுத்த ஐந்தாம் பாவக பலன்கள். முதல் குழந்தையினால் ஏதாவது பிரச்சனை வந்துடும் உங்களுக்கு, ஜாக்கிரதையாக இருக்கணும். முதல் குழந்தை பிரச்சனைக்குரியது. அவசர பிறப்பாக பிறந்திருக்கும், இல்லைன்னா குழந்தை பிறந்து ஏதாவது அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும்.
இவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்தாலும் ஆண் மகனைப் போல வளருவார்கள். இவர்களின் குழந்தைகளுக்கு குழந்தை பிறப்பில் தாமதம் உண்டு. இவர்களோட குழந்தைக்கு குழந்தை பிறக்கிறதுல தாமதம் இருக்கும். பூர்வீக சொத்து உண்டு, அதை விற்று புதிய சொத்தாக மாற்றுவார். காதல் உண்டு, சிலருக்கு அதில் வெற்றியும் உண்டு. காதல் இல்லாத மீனமே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்க அவங்க வாழ்க்கையில் காதல் வந்து வரும். குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்கும், இடம் மாறி வந்த தெய்வமாக இருக்கும், நீர்நிலை சார்ந்து இருக்கும். அத்துடன் ஒரு பலி கொடுக்கும் தெய்வமும் அங்கே இருக்கும். தாத்தா மன பாதிப்பு உள்ளவராக இருப்பார். தாத்தாவுக்கு இரண்டு தார யோகம் இல்லையேல் வயது வித்தியாசம் உள்ள தம்பதிகள். தாத்தாவுக்கு வருமானம் சரியாக இருக்காது. தாய் மாமன் உண்டு, அரசு வேலையில் அவர் இருப்பார். மீன லக்னம் ஆறாம் பாவக பலன்கள். உத்தியோகம் உண்டு, அரசு பணி, அரசியல், ஒப்பந்தம் முதலியான தொழில்கள், கல்வி நிலையம், டிரான்ஸ்போர்ட், மருத்துவம், நிர்வாகம், இந்த எம்பிஏ, ஜவுளித்துறை தொடர்பான பணி அவங்களுக்கு இருக்கும். அம்மை கொ அம்மை கொப்புளம், மஞ்சக்காமாலை, வெப்பக்காய்ச்சல், தலைவலி, முதுகெலும்பு பிரச்சனை, கண் பிரச்சனை இவங்களுக்கு இருக்கும். அரசாங்க வழக்கு உண்டு. ஒரு நாளாவது போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு இங்கே மாதிரி போவாங்க. வாடகை வருமானங்கள் உண்டு. அரசாங்க குடியிருப்புகள் கிடைக்கும். அது மாடியில் க கிடைக்கலாம். அரசு வேலையில் இருந்தாங்கன்னா அரசாங்க குடியிருப்பு கிடைக்கும். அது மாடி மேலே இருக்க மாதிரி அவங்களுக்கு அமைப்பு கிடைக்கும். இவருடைய தந்தையே எதிரி போல் நடந்து கொள்வார். இவங்க வீட்டில் திருட்டு போகும் அல்லது தீ விபத்து நடக்கும். குழந்தைகளுக்கு அரசாங்க உத்தியோகம் தேடி வரும். மீன லக்னம் ஏழாம் பாவக பலன்கள். களத்திரம் தன்னை விட வசதியானவராக அமைந்து விடுவார். படித்த அழகான களத்திரமாக இருப்பார். சரிங்களா? எந்த விஷயத்திற்கும் யோசித்து செய்வார். இவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவது அவ்வளவு எளிதாக இருக்காது. அதில் ஏதாவது தடை இருந்து கொண்டே இருக்கும். இவருக்கு என்ன தேவையோ அதை சமயத்தில் வாங்கி தர மாட்டார். களத்திரம் படித்தவர், ஆனால் கல்வியில் ஒரு தடை இருக்கும். கடன் இருக்கும், அது நீண்டகால கடனாக இருக்கும். ஜாதகர் ஆணாக இருந்தால் அந்த மாதிரி கடன் இருக்கும். பெண்ணாக இருந்தால் குடல் வயிறு இது சார்ந்த நோயாக இருக்கும். உத்தியோகம் உண்டு. களத்திரத்துக்கு ஏதோ ஒரு வகையில் உத்தியோகம் உண்டு. இவருடைய தொழில் களத்திரம் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு அவங்க பண்ணுவாங்க. ஒரு தொழிலில் வந்து களத்திரம் வந்து சப்போர்ட் பண்ணும். பத்திரம் சார்ந்த பிரச்சனை இவங்களுக்கு ஒன்றும் ஒன்று வரும். வெளிநாட்டு யோகம் உண்டு. புதனும் பாதகஸ்தானமாகி ஆண்களுக்கு பெண்ணுக்குரிய சுக்கிரன் வந்து மூணு எட்டு இந்த மாதிரி வர்றதுனால, சரிங்களா? இவர் மனைவி வழியில் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதாவது கணவனாக இருந்தாலும் மனைவி, மனைவியாக இருந்தாலும் கணவன், கலத்திர வழியில் ஜாக்கிரதையாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, அந்த கலத்திரத்திற்கு தற்கொலை எண்ணம் வரும் வாய்ப்பு உண்டு, ஜாக்கிரதையாக இருக்கணும். மாமனார் மாமியார் வழியில் தொல்லைகள் உண்டு. மீன லக்னத்திற்கு வருகின்ற கலத்திரம் தனது தாய் தந்தை சகோதரர் உட்பட அந்த குடும்பத்திற்கே ஒத்து வராத ஒரு சூழ்நிலை இருப்பாங்க. ஆனால் தாய் மீது பற்றுடைய கலத்திரம் அவர்களுக்கு அமையும். நீண்ட ஆயுள் உடையவர்கள், குறைந்தது ஐ அறுபத்தி நாலுக்கு மேல் ஆயுள் பலம் உண்டு. உயில் சொத்து ச ஜாதகருக்கு உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மறைமுக இது வந்து மீன லக்கணத்துக்கு எட்டாம் பாவக பலன்கள். நான் வந்து பாவகத்தை சொல்ல மறந்துட்டேன். மீன லக்கணத்துக்கு எட்டாம் பாவக பலன்கள். நீண்ட ஆயுள் உடையவர்கள், குறைந்தது அறுபத்தி நாலு வயதிற்கு மேல் ஆயுள் ஆயுள் பலம் உண்டு. இவங்களுக்கு உயிர் சொத்துக்கள் தேடி வரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. மறைமுகமான ஒரு வருமானம் உண்டு. பிறப்பிறப்பில் பிரச்சனை. இந்த சுண்ணத் செய்கிறவங்களாம் இருக்காங்க இல்லையா, இது மாதிரிலாம் அமைப்பு இருக்கவங்க சுண்ணத் செஞ்சுருவாங்க. கிட்னி சம்மந்தமான ஒரு பிரச்சனை. ஆனால் உயிர் சொத்து வரும், ஆனால் பெரும்பாலும் அவங்களுக்கு நிலைப்பதில்லை, ஏதோ ஒரு வகையில் அவங்களை விட்டு போயிடும். இன்சூரன்ஸ் துறை லாபம் தரும். சீட்டு போடுறது, கோவில் பூஜை பொருட்கள் போன்றவற்றில் ஏமாந்துருவார். ஆனால் ஈடுபட்டு ஏமாந்து போயிடுவார். எம்எல்எம் போடுறது, சீட்டு கம்பெனி நடத்துறது, கோவில் பூஜை பொருட்கள் விற்பது, இதெல்லாம் அவங்க ஏமாந்து ஈடுப ஈடுபட்டு ஏமாந்து போயிடுவாங்க. கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகள் சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கு கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். மீன லக்ன ஒன்பதாம் பாவக பலன்கள். தந்தையின் வருமானம் இவருக்கு உண்டு. தந்தையின் சொத்தும் இவருக்கு உண்டு. தந்தைக்கு அரசாங்க அரசியல் இது போன்ற தொடர்புகள் உண்டு. மருத்துவம், ஜோதிடம், பெரிய நிறுவனங்களின் மூலமாக பணி செய்து அதன் மூலம் வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆசிரியர்கள், ஜோதிடர்கள் தொடர்புள்ள குடும்பம். இவருடைய தந்தைக்கு ஏதாவது ஒரு விபத்து ஏற்படும். தந்தையும் சகோதரன் ஒன்று காணாமல் போவாங்க, இல்லைன்னா அழிஞ்சிருவாங்க, அல்லது அவங்களுடைய உறவு நிலைக்காது. தந்தைக்கு ஒரு உதவி வருமானம், ஒரு முதல் வருமானம் ஒன்று வரும், அது இல்லாமல் உதவி வருமானம் ஒன்று இருக்கும். தந்தைக்கு மின்சாரம் அல்லது தீ விபத்தால் ஒரு காயம் உண்டு. தந்தை தன் ஊரில் ஒரு முக்கிய மனிதராக இருப்பார். தந்தை வழியில் காணாமல் போனவர்கள் உண்டு. சரிங்களா? இவர் பிறந்து பத்து வருஷம் கழிச்சு தான் தந்தைக்கு உயர்வு ஏற்படும். இவர் பிறந்து ஆறு ஆண்டு கழித்து தந்தை வழியில் ஒரு கர்ம காரியம் உண்டு.
தந்தை சொல் மக் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று நினைப்பார். தகப்பனாரின் சொத்தும் உண்டு. இவர் சுய முயற்சி செய்ய செய்யக்கூடிய சொத்தும் உண்டு. சகோதரத்திற்கு ஜாதகர் விட்டு கொடுத்து தனித்து வாழ்ந்திடுவார். ரைட்டுங்களா? அடுத்ததாக மீன லக்கணத்திற்கு பத்தாம் பாவக பலன்கள். பொறியியல், மருத்துவம், நிதி, நீதி, போஸ்ட் ஆபீஸ் ஆடிட்டர், மத பிரச்சாரகர் அதாவது மத போதகர், ஆசிரியர், போக்குவரத்து துறை, நகைக்கடை, அச்சுத்தொழில், புத்தகங்கள் இவற்றின் மூலமாக வருமானம் ஏற்படும். திரைத்துறை, டிஸ்ட்ரிபியூட்டர் தொழில் மாமியார் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். மாமியார் இவருக்கு அடங்கி நடக்கவே மாட்டார், இவர் மாமியார் அடங்க மாட்டார். அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. பதவி உயர்வு அடிக்கடி ஏற்படும். எங்கு போனாலும் தலைமை பதவி கிடைக்கும். குழந்தை காப்ப குழந்தைகள் காப்பகம் நடத்துதல் இது சார்ந்த தொடர்பு அவங்களுக்கு வந்துச்சுன்னா சிறப்பு. பெரும்பாலானோருக்கு கர்மம் செய்ய புத்திரம் உண்டு. கர்ம புத்திரம் ஒருவருக்கு உண்டு அப்படின்ட்டு சொல்லலாம். மீன லக்னத்திற்கு பதினொன்றாம் பாவக பலன்கள். மூத்த சகோதரம் உண்டு. மூத்த சகோதரத்தின் வாழ்வில் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். மூத்த சகோதரத்திற்கு கல்வியால் தடை உண்டு. தடையை மீறி படிக்கும். இவரின் உதவி அவருக்கு கிடைக்கும். ஆசைகள் நிறைவேறுவதில் போராட்டம் அதிகம் இருக்கும். நண்பர்கள் சரியாக அமைய மாட்டார்கள். இவருக்கு வந்து நண்பர்கள் சரியாக அமைய மாட்டார்கள். நண்பர்களுக்கும் மூத்த சகோதரத்திற்கும் வீட்டுக்கும் தெரியாமலே அவங்க வந்து உதவி செய்வாங்க. அவங்க நண்பர்களுக்கு அண்ணனுக்கும் தெரியாமல் வீட்டுக்கு தெரியாமல் உதவி செய்யக்கூடிய மனோபாவம் அவங்களுக்கு உண்டு. அடுத்ததாக மீன லக்னத்திற்கு பனிரெண்டாம் பாவக பலன்கள். ஜாதகருக்கு தூக்கம் நன்றாக வரும், ஆனால் லேட்டாக தூங்கும் பழக்கம் உண்டு. வெளிநாடு செல்லும் பழ பழக்கம் உண்டு. சேமிப்பு உண்டு. அதே போல் கால் வலியும் உண்டு. கால் வெடிப்பு உண்டு. கண் சார்ந்த பிரச்சனை இருக்கும். தாம்பத்திய சுகத்து சுகத்திற்கு அதிக ஏக்கம், பிரச்சனைகள் உண்டு. இவங்களுக்கு பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அம்மா என்று சொல்ல முடியக்கூடிய பெயர்களும், சுந்தர், சேகர், ராஜா, ராணி, பெருமாள் சார்ந்த பெயர்களும், கார்த்திக் என்ற பெயர்களும், முருகன், ராமர் என்ற பெயர்களும், அங்கம் சார்ந்த பெயர்களும், ஆயுதம் சார்ந்த பெயர்களும், நிலவு சார்ந்த பெயர்களும், பால் சார்ந்த பெயர்களும் இவர்களுக்கு வைக்கலாம். இப்படி வைத்தால் அவர்களுக்கு சிறப்பு. இதில் நிறங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மை தரும் நிறங்கள், வெற்றி தரும் நிறங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெண்மை, மஞ்சள், சிகப்பு, அதாவது ஒயிட், எல்லோ, ரெட், இது மூணும் அவங்களுக்கு சிறப்பை தரும். அதிர்ஷ்டம் தரும் எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, மூணு, ஒன்பது, இந்த எண்கள் வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நன்மை தரும் கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள், வியாழன், செவ்வாய், இந்த மூன்று கிழமைகளும் அவங்களுக்கு நன்மை செய்யும். நன்மை தரும் மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை, பங்கினி, ஆடி, கார்த்திகை, தை, இந்த மாதங்கள் அவங்களுக்கு நன்மை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ராசி லக்னக்காரர்கள் யார் யார் என்று பார்த்துடலாம். சரிங்களா? நன்மை தரக்கூடிய ராசி லக்னக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கடகராசி கடக லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், மீன ராசி மீன லக்னம், மேச ராசி மேச லக்னம், தனுசு ராசி தனுசு லக்னம், மகர ராசி மகர லக்னம், கும்பராசி கும்ப லக்னம். இவர்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த லக்னக்காரர்களுக்கு நன்மை அளிப்பார்கள். சரிங்களா? இது மீன லக்னத்துடைய பொது பலன்கள். இந்த பலன்களை அவர்களுக்கு அப்படியே சொல்லி பாருங்கள், அப்படியே பொருத்தமாக வரும். நன்றி, வாழ்க வளமுடன்.